வணக்கம், நான் subavee veerapandian. தாயுமானவர் பரிபூரண ஆனந்தம் என்னும் தலைப்பில் 10 பாடல்களை எழுதியிருக்கிறார். ஆன்மீகத்தில் தோய்ந்திருக்கும் அந்த பாடல்களுள் மாந்த வாழ்க்கையும் இன்றைய உலகம் பற்றிய செய்திகளும் சேர்த்தே சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த உலகத்தையெல்லாம் ஆண்டாலும் ஆசைக்கோர் அளவிலை அகிலமெல்லாம் கட்டி ஆடினும் கடல் மீதிலே ஆணை செலவே நினைவர் என்று அந்த பாட்டு தொடங்கும். இந்த உலகம் முழுவதையும் கட்டி ஆடுகிற அரசனாக இருந்தாலும் இன்னும் நம்முடைய ஆட்சி கடலிலும் பரவவில்லையே என்றுதான் மனித மனம் நினைக்குமாம். ஆனால் வாழ்க்கை எங்கே முடிந்து போகிறதென்றால் அதையும் தாயுமானவர் சொல்லுகிறார். யோசிக்கும் வேளையில் பசிதீர உண்பதும் உறங்குவதுமாக முடியும். அவ்வளவுதான் வாழ்க்கை. பசிதீர உண்பதும் உறங்குவதும் தான் கடைசியில் மிச்சப்படும். எனவே கூடுதலான ஆசை எதற்கும் பயன்படாது என்பதை அந்த 10வது பாடலில் அவர் விளக்கியிருக்கிறார்.